வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 2/12/2024 ட்ரா நம்பர் 798 கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 1ஆம் தேதி இந்த மழை பெஞ்சிட்டு இருந்தனால கொஞ்சம் பவர் கட் ஆயிடுச்சு, வீடியோஸ் போட முடியல. ஓகேங்களா, நம்ம முயற்சி பண்ணி வீடியோஸ் போட முடியாமல் போயிடுச்சு. சரி, அதுக்கு முன்னாடி 30ஆம் தேதி நாமளும் நல்ல வின்னிங் கொடுத்துருந்தோம். அதேமாதிரி கீழே கமெண்ட்லேயும் நிறைய பேர் நல்ல வின்னிங் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் படிக்க முடியல, நம்மளோட இதையும் கொஞ்சம் காமிக்க முடியல. ஆனால் நாமளும் வின்னிங் கொடுத்துருந்தோம், கமெண்ட்லேயும் வின்னிங் நிறையவே கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா, சரி, இப்போ இந்த 2ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 2ஆம் தேதி கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. இதுக்கு மேலே ரெகுலராக வீடியோஸ் வரும். ஓகேங்களா, நேற்றே உங்கள் வீடியோஸ் வந்திருக்கும், ஆனால் கொஞ்சம் பவர் கட்டு அப்படிங்கிறதுனால தான் வீடியோஸ் போட முடியாமல் போயிடுச்சு. ஆக்சுவலாக குரூப்புக்கு அந்த சமயத்தில் கரண்ட் வந்ததுனால டக்குன்னு கொடுக்கறது குரூப்லலாம் கொடுத்துருந்த முடிஞ்சது. ஆனால் வீடியோஸாக என்னால் பதிவிட முடியாமல் போயிருந்துச்சு. ஓகேங்களா, சரி, இந்த 2/12/2024 ட்ரா நம்பர்
798க்கு நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் ஏ போர்டு 983, பி போர்டு 964, C board 235ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள்.
கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா, வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 962, 942, 862, 942, சாரி ஓகேங்களா, 862, 842, 962, 942, 863, 843, 963, 943, 865, 845, 965, 945ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருங்க. என்னால் 12 நம்பரை ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 98 89 86 68 59 95ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 86 68. எல்லாரும் ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன்
லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 8 5, ஏ போர்டு 9 அல்லது 8, பி போர்டு 6, சி போர்டு 5ன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிக்கிறேன். ரெண்டே ரெண்டு தடுத்துட்டு 965, 865 எல்லாருமே ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள்.
சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட குட் நியூஸ் சொல்ல அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.